இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
செயல் என்பது ஒன்று, எதிர்ச்செயல் என்பது இன்னொன்று. செயல்னா நமக்கு தெரியும், செய்வது. எதிர்ச்செயல்னா என்னன்னு உங்களுக்கு ஐயம் வரலாம். இது ஆங்கிலத்தில் நான் சொல்லிட்டு தமிழில் சொன்னால் உங்களுக்கு எளிதாக விளங்கும். ஆக்ஷன் என்பது ஒன்று, ரியாக்ஷன் என்பது மற்றொன்று. ஆக்ஷன் என்பது செயல், ரியாக்ஷன் என்பது எதிர்ச்செயல். இப்ப கேள்வி, ஒருவரை எப்படி நிர்ணயம் செய்ய முடியும்? ஒருவனுடைய செயலை வைத்தா, எதிர்ச்செயலை வைத்தா? இது ஆங்கிலத்தில் கேட்கிறேன். ஒருவருடைய ஆக்ஷனை வைத்தா, ஒருவருடைய ரியாக்ஷனை வைத்தா? நீங்க நன்றாக கூர்ந்து பார்த்தீர்கள் என்றால் ஒருவருடைய செயலை வைத்து ஒருவரை தீர்மானிக்கலாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் ஒருவருடைய எதிர்ச்செயலை வைத்துதான் ஒருவரை தீர்மானிக்க முடியும். ஒருவருடைய ஆக்ஷன் என்பதை விட அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இது எப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்களிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக நான் திட்டமிட்டு சில செயல்களை செய்யலாம். நான் பேசுவது இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்களை வைத்துக்கொண்டு நல்லவனைப் போல நான் இருக்கலாம். ஆனால் எதிர்பாராத ஒரு துன்பம் அல்லது எதிர்பாராத ஒரு சிக்கல் அல்லது எதிர்பாராத ஒரு பிரச்சனை என்னை அணுகுகிற போது நான் அதற்கு எப்படி எதிர்ச்செயல் செய்கிறேன் என்பதுதான் உள்ளே நான் என்னவாக இருக்கிறேன் என்பதை காட்டும். ஒரு சின்ன உதாரணம். ஒரு ஞானியை பார்க்க ஒரு மன்னன் வருகிறான். வந்த மன்னன் கேட்டான், நான் பக்குவப்பட்ட மனிதனாக வாழ விரும்புகிறேன், அதற்கு என்ன செய்ய வேண்டும்னு கேட்டான். ஞானி ஒண்ணுமே சொல்லலை. தாங்கிட்ட வேலை செய்யறவனை பார்த்து, மன்னனுக்கு கொஞ்சம் தேநீர் கொண்டு வா என்று சொன்னான். தேநீர் கொண்டு வந்தவன் பதற்றத்திலே மன்னன் மேலேயே கொட்டிவிட்டான். மன்னனுக்கு உடனே கோபம் தலைக்கு மேலே வந்து, உனக்கு பொறுப்பில்லை கொஞ்சம் கூட, ஒரு மன்னன் வந்திருக்கிறேன்ற பயம் இல்லாமல் தேநீரை மேலேயே கொட்டிவிட்டாயான்னு அவனிடம் கத்தினான். உடனே ஞானி சொன்னார், உன்னிடம் கொஞ்சம் பாம்புகள் எல்லாம் இருக்கின்றன, அவையெல்லாம் செத்த பிறகு வான்னு அமிச்சிட்டார். மன்னனுக்கு ஒன்றும் புரியல. ஒரு ஒரு மாசம் கழிச்சு வந்து மறுபடியும் கேட்டான், நான் பக்குவப்படணும், என்ன செய்யறது? இப்போ வீடு பெருக்கி கொண்டிருந்த வேலையாள் தவறுதலாக அந்த குப்பைகளை மன்னன் மேல் படுற மாதிரி கொஞ்சம் வீசிட்டான். மன்னன் இப்ப கத்துறான், உனக்கு அறிவே இல்லையா, வீட்டுக்கு வந்த விருந்தாள் மேல குப்பையை போடுகிறாய்ன்னு திட்டுகிறான். இப்போ அதை பார்த்து கொண்டிருந்த ஞானி சொன்னார், உன்கிட்ட கொஞ்சம் நாயெல்லாம் இருக்குது, அது போனதுக்கப்புறம் வா. அப்புறம் ஒரு இன்னும் ஒரு மாதம் கழித்து அந்த மன்னன் வருகிறான்.
நான் பக்குவப்படணும், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பாம்புகளை விட சொன்னீங்க, நாயை விட்டுட்டு வான்னீங்க, எனக்கு புரியல, இதே யோசனையாக இருக்கிறேன்னா மன்னன். இப்போ முன்னால் வந்து அதே வேலைக்காரன் அதே மாதிரி இப்போ தேநீர் கொண்டு வந்து மன்னன் மேலே படுற மாதிரி மறுபடியும் கீழே போட்டான். இப்போ மன்னன் சொன்னான், ஏன் பதட்டப்படுகிறாய்? பதட்டப்படாமல் வேலை செய்து பழகு. வந்தவர்களுடைய சட்டையை இப்படி அசிங்கப்படுத்தினால் எப்படி நியாயம்னு மன்னன் கேட்டான். இப்போ ஞானி சொன்னார், நீ பக்குவம் அடைந்து விட்டாய், உனக்கு இனிமேல் நான் சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. இது ஒரு கதை. இதனுடைய பொருள் என்ன? நான் நல்லவனாக நடிக்கலாம், ஆனால் ரியாக்ஷன் இருக்கிறது, எதிர்ச்செயல். என் மேலே ஒருத்தர் டீ கொட்டிட்டார், இல்லை என் மேலே குப்பையை வாரி போட்டுட்டார், இப்போ நான் என்ன எதிர்ச்செயல் செய்கிறேன் என்பதுதான் நான் உள்ளே என்னவாக இருக்கிறேன் என்பதை காட்டுகிறது. இப்போ இது வந்து நமக்கு ஒரு அளவுகோல் கருவி. ஒவ்வொரு நாளும் நாம் செய்த செயல்களை நினைத்து பார்ப்பதை விட நாம் செய்த எதிர்ச்செயல்களை நினைத்து பார்க்க வேண்டும். எதிர்ச்செயல்களை நாம் நியாயமாக செய்திருந்தால் நாம் பக்குவப்பட்டிருக்கிறோம் என்பது பொருள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.